இன்று பதினேழு பதினொன்று இருபத்தைந்து ஆகிய திகதிகளில் Natpittimunai ஐந்து பகுதியில் உள்ள கிராமப்புறத்தில் உள்ள Pandiruppu உட்பட இருக்கிற வறிய மக்கள், வயோதிபர்கள், அங்கவீனர்கள், வேலை இல்லாமல் வீட்டில் கஷ்டப்படுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களை தமிழ் முஸ்லீம் இருபாலரையும் சந்தித்து அவர்களுடைய அங்கவீனத்தின் நிமித்தம் உண்டாயிருக்கிற குடும்பத்தில் இருக்கிற வறுமை நிமித்தம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது நிமித்தமாக அவர்களை சந்தித்து விசாரித்து ஆஹ் உணவு பொதிகளை வழங்கி இருக்கிறோம். இந்த ஆறுதல் உணவு மையத்துக்கூடாக இந்த காரியம் செய்ய உண்மையாகவே கடவுள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஆறுதல் உணவு மையத்துக்கு நூடாக உதவி செய்ய உதவிக்கரங்களை நீட்டிய ஒவ்வொரு அங்கத்தவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இதற்காக பிரயாசப்படுகிற ஒத்துழைக்கிற லண்டனில் வசிக்கும் சகோதரன் விமலநாதன் ராசுதுரை அவர்களுக்கும் எங்களுடைய கல்முனை பிரதேசத்தில் இருந்து இந்த உதவிகளை செய்யத்தக்கதாக உதவி கரத்தை நீட்டியிருக்கிறபடியினால் அவருக்கும் நாங்கள் எங்கள் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.